ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So அந்த வீடியோவில் அட பாவிகளா டே, நீங்களாம் மனுஷங்களா இல்லை நிஜமாவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மனசாட்சி இருக்காடா அப்படின்ற மாதிரி தான் ஒரு நிகழ்வு இப்போ இந்த பிக் பாஸ் வீட்டில் வந்து நடந்திருக்கு. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பார்வதி கடந்த 3 நாட்களாக அவங்களுடைய அந்த ஃபீலிங் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க வந்து மைண்டு ப்ரெஷரு எதுவும் வந்து அவங்களால பண்ண முடியல. கை ஒரு பக்கம் வலிக்குது, ஒரு பக்கம் காலில் வந்து வெரிகோஸ் பெயின். ஸோ இந்த ப்ரெஷரை வந்து போக்க முடியல அப்படின்றதற்காக அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இஷ்யூவை பெருசாக ஊதி பெருசாக்கி இன்னைக்கு அதிலே வந்து மைண்ட் அவுட்டு. அது மட்டும் எஃப்ஜேக்கு வந்து கையில் விரல் அடிபட்டதுனால அவன் வந்து எதுவுமே பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டாங்க போல தெரியுது. இன்னைக்கு பார்வதி கிச்சனில் இருந்துக்கிட்டு அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு புலம்பிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் எல்லாரும் வந்து ஜாலியாக பேசிட்டு நம்ம வந்து எல்லா வேலைகளும் ஒரு ஒருத்தவங்க வந்து செய்யலாம், அது எப்படி இருக்கும், ஒரு டீம் எஃபர்ட் மாதிரி ஒன்று பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க் மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்வதி உருளைக்கிழங்கை உரிச்சிட்டு இருக்காங்க. அவங்களால வந்து முடியல. ஏன்னா 3 நாள் தொடர்ந்து இவ்வளோ வேலையை பார்க்கறது, சமையல் மட்டும் இல்லாமல் சமையலுக்கு ஹெல்ப்பும் பண்ணியிருக்காங்க, சமைச்சிருக்காங்க, கிண்டியிருக்காங்க, பாத்திரம் கழுவிருக்காங்க, அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை அவங்க வந்து பண்ணி கிட்டத்தட்ட எல்லா பசங்களையும் சமாதானப்படுத்தி ஒரு வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. பட் அதெல்லாம் தாண்டி அவங்களுக்கான அந்த நிம்மதி கிடைச்சிச்சா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. அது வந்து மிக வருத்தமான ஒரு விஷயம். அதனால இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, காலைல வந்து பிக் பாஸ் வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டதுனால அமித் வந்து கொஞ்சம் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். இப்போ அமித்தும் வந்து இல்லை. ஓகே, ஸோ அதனால எல்லாருக்கிட்டையும் போய் கேட்டு பார்க்குறாங்க ரெக்வஸ்ட்டாக. அது வந்து பிக் பாஸ் எல்லாம் நாங்களாம் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி எல்லாரும் வந்து இவங்களை புறக்கணிக்கிறாங்க. சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு யார் யார்கிட்ட கேட்பாங்க, இந்த வீட்டோடைய பிரின்சிபல்கிட்ட கேட்பாங்க. கரெக்டாக? ஸோ ஹாஸ்டலோடைய பிரின்சிபல்கிட்ட போய் கேட்குறப்ப அவர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, பேச ஆரம்பிக்கும் போது அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லி ஓவராக வந்து பேசிக்கிறார். உடனே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வாய்ஸ் வந்து பயங்கரமாக ரைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட்டடாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜே பார்வதி இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அதுக்கு உடனே Prajean வந்து என்கிட்டலாம் நீங்கள் வந்து இப்படி பேசணும்னா அவ்வளோதான் உங்களை அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து வாய்ஸ் ரைஸ் பண்ணி ஒரு டவுன் பண்ணுறாரு. அப்போ உடனே ரொம்ப கஷ்டமாயிட்டு அவங்களுக்கு வந்து அழுக வந்துடுது. அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே குறைச்சி பேசுகிறாங்க, இந்த மாதிரி எனக்கு வேணும் ப்ளீஸ் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி. அதாவது இந்த பிக் பாஸ் பாருங்க, எப்பயுமே வியாழக்கிழமை சீக்கிரம் டாஸ்க்கை முடிச்சிருவான். ஆனால் இந்த வட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை மேலே இந்த டாஸ்க்கை வந்து கொண்டு போயிட்டு இருக்கான் அப்படிங்கிறது அவனுடைய கேடுகட்டத்தனத்தை காட்டுது. கரெக்டாக? எவ்வளோ கேடுகட்ட ஒரு ஈத்திர பயலாக அந்த பிக் பாஸ் இருப்பான் அப்படிங்கிறத இது மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதாவது இந்த வீட்டுக்கு நீங்கள் போகிறப்ப உங்களை டார்கெட் பண்ணிட்டான் அப்படின்னா கடைசி வரைக்கும் உங்ககிட்ட இருந்து கண்டென்ட் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு அவன் என்னென்னமோ பண்ணுவான் அப்படிங்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுக்கேற்ற மாதிரியே பார்வதி வந்து பயங்கர எஃபர்ட்டாக அவங்க போட்ட அந்த ஒர்க் எல்லாத்தையும் தும்சம் பண்ணி இன்னமும் வந்து அவங்க டாஸ்க்லேருந்து வெளியே எடுக்கலாம்ல. வியாழக்கிழமை எப்பயுமே ஈவினிங்காக முடிச்சிருவாங்க, இல்லை ஒரு 8 மணிக்காச்சும் முடிச்சிருவாங்க. இப்போ இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உள்ளே ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறதை பார்க்க முடியுது. இது எவ்வளோ பெரிய கேவலம்.
இது எவ்வளோ பெரிய கேவலத்தின் உச்சம் அப்படிங்கிறத நீங்கள் தான் சொல்லணும், சரிங்களா? ஸோ அவ்வளோ ப்ரெஷரு. வெளியே வராங்க, அப்புறம் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி என்ன முடிவு அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணலாம்னா, நம்ம எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டு எஃபர்ட் மாதிரி போட்டு சமைக்கிற மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வந்து ஒத்துழைக்கு வராங்க, ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. ஆனால் பாத்திரம் மட்டும் பாதிரி கழுவணும்னு சொல்லிட்டாங்க. அதுக்கும் அவங்களுக்கு வந்து அப்படியே கடுப்பாயிட்டு வந்து தேய்ச்சிக்கிட்டே இருக்காங்க. தூக்கி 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 போடுறாங்க. அப்போ கமருதீன் வந்து கமருதீன் வந்து பக்கத்தில் நின்று டம்முன்னு தூக்கி போட்டோடனே அவங்களுக்கு ரொம்ப அழுக வந்துடுது. உடனே ஓடி போய் வெளியே போய் அழுதுகிட்டு கொஞ்ச நேரம் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அந்த அழுகையெல்லாம் தொடச்சிட்டு திருப்பி வந்துட்டு அட போங்கடா நீங்களும் உங்கள் இதுன்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாவமாக இருந்தது பார்க்குறதுக்கு. வந்து அப்போ உடனே ரிலாக்ஸ் ஆகிட்டாங்க. இப்போ கொஞ்சம் இப்போ வந்து லைவ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃபன்னாக தான் போயிட்டு இருக்கு. ஆனால் பிக் பாஸு நீ நினச்ச மாதிரியே கண்டென்ட்டை பார்வதியிலிருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி வேற லெவல் சம்பவக்காரனா பிக் பாஸ் வந்து இருக்கான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது, சரியா? பார்வதி தான் சுற்றி சுற்றி எங்கே இருந்தாலும் கண்டென்ட் உங்களுக்கு இல்லை. அடுத்த வாரம் கனி கொடுத்துப்பாரு இந்த மாதிரி, அதெல்லாம் கொடுக்க மாட்டான் பிக் பாஸ். ஏன்னா அதில் தான் தெளிவாக இருப்பாங்கல்ல, நம்ம எப்படி கனியை கொண்டு வந்து கொடுக்க முடியும் அப்படின்ட்டு. விக்ரம் கொடுத்துப்பாரு, கொடுக்க மாட்டான். எவ்வளோ ஃபேவரிசம், எபிசோட் எடிட்டிங்லாம் பயங்கர ஃபேவரிசம் இருக்குது. அதெல்லாம் வந்து லைவ் ரிவ்யூலஸ் பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் மீண்டும் சந்திப்போம்.